தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே வந்து திமுக வெர்சஸ் அதிமுக என்று இல்லாமல் இப்பொழுது களம் மாறி இருக்கிறது. பாஜக வெர்சஸ் திமுக என்று ஒரு களம் மாறி இருக்கிறது. இப்போ இந்த தொகு இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுக அதிமுகவை எதிர்த்ததை விட அதிகமாக பாஜகவை தான் எதிர்த்து கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது பாஜக தமிழகத்தில் வெற்றி அடைந்திருக்கிறது, வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது. பல பேர் வந்து தமிழகத்துல பாஜக வளர்ச்சி அடையல அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே கட்டுக்கதை. தமிழகத்தில் பாஜக நன்றாக வளர்ந்திருக்கிறது. இரட்டை இலக்கத்தில் பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் என்பது தமிழகத்துல இருக்கு. அதாவது தோராயமா சொல்லணும் அப்படின்னா ஒரு இருபது சதவீத வாக்குகள் என்பது தமிழகத்தில் பாஜகவிற்கு இருக்கிறது. அது வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக எதிரொலிக்கும். காரணம், பாஜக தனியாக ஒரு கூட்டணி அமைத்து இந்த முறை போட்டி போடுறாங்க. இருந்தாலும் தமிழகத்துல பாஜக அனைத்து இடங்களிலும் வெற்றி பெறுமா? பாஜகவினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? பாஜக தமிழகத்துல பாஜக மற்றும் பாஜக கூட்டணி எந்தெந்த தொகுதிகள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு? இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்க போகிறோம். தமிழக பாஜகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழிசை அவர்கள் வந்ததிலிருந்து இன்னும் வந்து அதாவது எப்படி சொல்றேன்னா தமிழிசை அவர்கள் தலைவராக வந்ததிலிருந்து நன்றாக பாஜக வளர தொடங்கியது. narendra modi அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தமிழகத்தின் மீது நன்றாக ஒரு கவனம் செலுத்தினார். தமிழிசைக்கு பிறகு முருகன் வந்தாரு, அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் வந்தார். தமிழிசை மற்றும் முருகனை காட்டிலும் அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு இன்னும் வந்து தமிழக பாஜகவினுடைய வளர்ச்சி வேகம் எடுத்தது. அந்த நடைப்பயணம் என்பது தமிழக பாஜகவுக்கு ஒரு முக்கியமான திருப்பு முனை அப்படின்னு சொல்லலாம், அண்ணாமலை அவர்களினுடைய அந்த நடைப்பயணம். சோ தமிழக மக்களை வந்து நேரடியாக சந்தித்ததன் மூலமாக பாஜகவினுடைய அந்த சின்னமும் அந்த பாஜக என்ற அந்த கட்சியின் பெயரும் தமிழக மக்களிடையே நன்றாக பதிந்து விட்டது. முன்னாடி ஒரு காலத்துல எல்லாம் வந்து பிஜேபின்னு சொன்னா இப்படி ஒரு கட்சி இருக்கா அப்படிங்கறதே தமிழகத்துல யாருக்குமே தெரியாது. ஆனா இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல கூட, மிகவும் பின்தங்கிய கிராமப்புறங்களிலும் கூட பாஜக என்றால் தெரிகிறது, அண்ணாமலை என்றால் தெரிகிறது, narendra modi என்று சொன்னால் தெரிகிறது. மலை பகுதிகளில் இருக்கக்கூடிய செல்போன் சிக்னலே இல்லாத பகுதியில இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் கூட தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பெயர் சொன்னா தெரியுது, பாஜக கட்சின்னு சொன்னா தெரியுது, தாமரை சின்னம் தெரிகிறது, narendra modi அவர் அவர்களினுடைய பெயர் வந்து மக்களுக்கு தெரிகிறது என்றால் தமிழக பாஜக சிறப்பாக வளர்ந்திருக்கிறது என்று அர்த்தம். இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இடங்களிலும் பாஜக கூட்டணி அமைத்து போட்டி போடுறாங்க. இதுல பாஜக மட்டும் தனியா எந்தெந்த தொகுதிகள்ல ஜெயிப்பாங்க, அதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத நாம பார்க்கணும். தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிகமா கவனம் செலுத்தக்கூடிய தொகுதி என்பது ஐந்து தொகுதி. அந்த ஐந்து தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் போட்டியிடக்கூடிய கோயம்புத்தூர் தொகுதி, அடுத்ததாக எல்முருகன் அவர்கள் போட்டியிடக்கூடிய நீலகிரி தொகுதி, தமிழிசை அவர்கள் போட்டியிடக்கூடிய சென்னையில மத்திய சென்னை பகுதி, சரிங்களா? அதே போல வந்து அடுத்ததாக திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் அவர்கள், அடுத்ததாக கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். இந்த ஐந்து தொகுதிகளை தான் வந்து ஸ்டார் தொகுதிகளாக நிர்ணயம் செய்து தமிழக பாஜக ரொம்ப தீவிரமா மற்ற தொகுதிகளை காட்டிலும் அதிக முக்கியத்துவத்தை இதுக்கு கொடுக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக இது வந்து என்னுடைய கருத்து, பெரம்பலூரில் பாஜகவிற்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பெரம்பலூர்ல ஏற்கனவே வெற்றி வேட்பாளராக பாரிவேந்தர் இருக்கிறதுனால இந்த முறையும் பாரிவேந்தர் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு நிச்சயமா இருக்கும். வெற்றி வாய்ப்பு ஒருவேளை, அதாவது தொண்ணூறு சதவீதம் வந்து பாரிவேந்தர் தான் ஜெயிப்பாரு. ஒருவேளை பாரிவேந்தர் தோற்கக்கூடிய நிலைமையாக இருந்தாலும் இந்த வாக்கு சதவீதம் என்பது நிச்சயமாக அதிகமாக இருக்கும். ஆனா பெரம்பலூரை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உறுதியா கேரண்டி கொடுக்கலாம், பாரிவேந்தர் அவர்கள் வெற்றி பெறுவார். சோ பாஜக வந்து ஒரு அஞ்சு தொகுதி, எல் முருகன் அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதி, அண்ணாமலை அவர்கள், தமிழிசை அவர்கள், நயினார் நாகேந்திரன், பொன் ராதாகிருஷ்ணன் இவர்கள் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிகளை வந்து அவங்க அதிக முக்கியத்துவம் கொடுத்து பாக்குறதுனால இந்த ஐந்து தொகுதிகளில் பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக திமுக ரொம்ப தீவிரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்லை இந்த ஐந்து ஸ்டார் தொகுதிகளிலும், ஏன்னா இந்த ஐந்து பேருமே வந்து பாஜகவுல பிரபலமானவர்கள், தமிழகம் முழுவதும் அனைத்து மக்களுக்கும் தெரிந்த நபர்கள். இது வந்து பாஜகவை மட்டும் நான் சொல்றேன், பாஜகவோட கூட்டணி கட்சிகளை பத்தி நான் சொல்லல, பாஜகவை மட்டும் சொல்றேன். இப்போ இந்த ஐந்து தொகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமானவர்கள், இப்ப பெரம்பலூர்ல பாரிவேந்தரும் பிரபலமானவர் தான், இருந்தாலும் வந்து பாஜக கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால இந்த ஐந்து பேர் போட்டியிடக்கூடிய இந்த ஐந்து தொகுதிகளிலும் மிகப்பெரிய அளவுல வந்து எப்படி சொல்றது, திமுக வந்து ரொம்ப தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப பாரிவேந்தர் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி, பெரம்பலூர் வந்து கூட்டணி கட்சி, அது கூட்டணியில தான் வந்து சேரும். சோ பாஜக மட்டும் நிற்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுல இந்த அஞ்சு தொகுதிகள் டாப்பு. சிதம்பரத்துல பாஜக தனியா நிக்கிறாங்க. சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து சொல்ல முடியாது, எப்படி இருக்கும், இல்ல திருமாவளவன் ஜெயிப்பாரா இல்ல கார்த்தியாயினி ஜெயிப்பாங்களான்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் டஃப் காம்படிஷன் இருக்கும் கார்த்தியாயினிக்கு. வாக்கு சதவீதம் நிச்சயமா அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம திருமாவளவன் மீது மக்கள் அதிருப்தியில இருக்காங்க. இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு இத்தனை பர்சன்டேஜ் வரும் அப்படிங்கிறத கணிச்சு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு தொகுதி தான் வந்து சிதம்பரம் தொகுதி. சிதம்பரம் தொகுதியில வந்து எப்படி இருக்குங்கிறத தேர்தல் முடிவுகள் மூலமா தான் நம்மளால சொல்ல முடியும். ஆனால் திருமாவளவனுக்கு எதிர்ப்புகள் நிச்சயமா அதிகமா இருக்கு இந்த முறை. அதனால பாஜகவிற்கு வெற்றி வாய்ப்பு சிதம்பரத்திலும் இருக்கிறது.
சரி, இப்ப இந்த அஞ்சு தொகுதிகள்ல வந்து திமுக எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, என்ன செஞ்சாலும் இந்த ஐந்து தொகுதிகள்ல இந்த ஐந்து நட்சத்திர வேட்பாளர்களை தோற்கடிக்க வேண்டும். இதற்காக தனியா டீம் அமைச்சு உளவுத்துறையெல்லாம் ஃபார்ம் பண்ணி திமுக ரொம்ப தீவிரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? பணம் கொடுப்பதற்கும் தயாராக இருக்கின்றன அரசியல் கட்சிகள். இந்த ஐந்து தொகுதிகளிலும் பாஜகவை தோற்கடிப்பதற்காக எதிரிகள் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். இதை அறிந்து கொண்ட உளவுத்துறை மூலமாக இதை அறிந்து கொண்ட டெல்லி மேலிடம் இந்த ஐந்து தொகுதிகள்ல பணப்பட்டுவாடாவை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேர்தல் ஆணையம் மூலமா மூவ் பண்ணி மன்னிக்கணும், அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மூவ் பண்ணிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தையும் முடுக்கி விட்டுருக்காங்க. எப்படியாவது இந்த ஐந்து தொகுதிகளில் பணப்பட்டுவாடாவை வந்து குறைக்கணும். சோ திராவிட கட்சிகள் இந்த ஐந்து தொகுதிகளிலும் அதிகமாக பணம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்லி பாஜகவும் அவங்களுடைய பவரை பயன்படுத்தி எந்த அளவிற்கு இந்த பணப்பட்டுவாடாவை தடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து தடுப்பதற்கான வேலைகள்ல இறங்கியிருக்காங்க. ஒரு ரூபா கூட பணம் வந்து மக்களுக்கு போயிடக்கூடாது இந்த ஐந்து தொகுதிகளிலும் என்பதில் பாஜக கவனமாக இருக்கிறது. தேர்தல் ஆணையமும் கவனமா இருக்காங்க. இப்போ தமிழக பிஜேபி வந்து இந்த ஐந்து தொகுதிகளில் தான் வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாலுமே கூட்டணி கட்சிகளோட தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. டிடிவி தினகரன் போட்டியிடுறாரு, ஓபிஎஸ் தனியா போட்டியிடுறாரு. இப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஒரு பத்து தொகுதிகள் வரைக்கும் பாஜக தமிழகத்துல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல ஐந்து தொகுதிகள் பாஜக மட்டும் ஜெயிப்பாங்க, மீதி ஐந்து தொகுதிகள் கூட்டணி கட்சிகள் சேர்ந்து ஜெயிப்பாங்க. பாமக இருக்கு, தர்மபுரியில வந்து பாமக போட்டியிடுகிறது, தர்மபுரி மற்றும் கடலூர்ல வந்து தங்கர் பச்சான் போட்டியிடுறாரு. ஸோ பாமகவை பொறுத்த வரைக்கும் தர்மபுரியும் கடலூரும் கேரண்டி கொடுக்கலாம் பாமக வெற்றி பெறும் என்று. பாமக வந்து ரெண்டுல இருந்து மூன்று தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஒரு மூணு தொகுதி பாமக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் பாரிவேந்தர் ஒண்ணு ஜெயிப்பாரு, பெரம்பலூர் நாலு தொகுதி ஆயிடும். டிடிவி தினகரன் வெற்றி பெறுவார்கள் என்று வைத்துக் கொண்டால் ஒரு ஐந்து தொகுதி. ஓபிஎஸ் ஓட நிலைமை என்னங்கிறது தெரியல. சோ பாஜக அவங்க ஒரு ஐந்து தொகுதி, கூட்டணி கட்சிகள் சேர்ந்து ஒரு ஐந்து தொகுதி என மொத்தமாக ஒரு பாஜக கூட்டணி என்பது பத்து தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருக்கு. அந்த அளவிற்கு இங்கே எதிர்ப்புகள் என்பது திமுகவிற்கு எதிராக இருக்கிறது, திராவிட கட்சிகளுக்கு எதிராக எதிர்ப்பு இருக்கிறது. திமுகவும் வேணாம், அதிமுகவும் வேணாம், மூணாவது ஒரு கட்சி வேணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அவங்களுடைய வாக்குகள் பாஜகவுக்கு வரும். அதுலயும் நாம் தமிழர் வந்து பிரிவினைவாதம் பேசுறாங்க, இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டை பிரிக்கணும் அந்த மாதிரி பேசுறாங்க. அதனால நாம் தமிழரும் வேணாம், பிரிவினைவாதம் பேசக்கூடிய நாம் தமிழரும் வேணாம், திமுகவும் வேணாம், அதிமுகவும் வேணாம், புதிதா வேற ஒரு கட்சி வரணும் அப்படின்னு நினைக்கிற வாக்காளர்கள், இளம் தலைமுறை வாக்காளர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுடைய வாக்குகள்லாம் நிச்சயமாக பாஜகவிற்கு வரும். ஆக மொத்தம் முன்பு இருந்ததை காட்டிலும், கடந்த காலத்தை காட்டிலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் வாக்கு சதவீதம் என்பது இரட்டை இலக்கத்தை தொடும். அதிகபட்சமாக பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒரு சதவீதம் வாக்குகள் என்பது பாஜகவிற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை நான் சொல்லலைங்க, பிரசாந்த் கிஷோர் வந்து சொல்லியிருக்கிறாரு. கருத்து கணிப்புகளும் அப்படித்தான் இருக்கிறது. இன்னைக்கு மூலை முடுக்கல சின்ன சின்ன கிராமங்கள் முதற்கொண்டு ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் அண்ணாமலைன்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியுது. அதுவே வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய வெற்றி. இங்க வந்து ஆதரவு ஓட்டுகள், ஒரு கட்சிக்கான ஆதரவு வாக்குகள் அப்படிங்கிறத காட்டிலும் எதிர்ப்பு வாக்குகள் தான் வெற்றிகளை தீர்மானிக்கும். இப்போ மக்கள் வந்து எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படின்னா, ஆளும் கட்சி என்ன தவறு செய்திருக்கிறது என்பதை பார்த்து அதற்கு எதிராகத்தான் மக்கள் வந்து ஒரு ஒரு எலெக்ஷன்லயும் ஓட்டு போடுவாங்க. சரிங்களா? இந்த கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக மக்கள் யாருமே ஓட்டு போடவே மாட்டாங்க. அது இன்னைக்கு நேத்து இல்ல, காலம் காலமா மக்களோட மைண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த கட்சி தான் நமக்கு வரணும் அப்படின்னு நினைச்சு மக்கள் வந்து வாக்களிக்க மாட்டாங்க. நான் சொல்றது வந்து கட்சிக்காரங்களை தவிர்த்துருங்க, பொதுமக்களை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். சோ இந்த பொதுமக்களுடைய வாக்குகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப இந்த அஞ்சு வருஷத்துல ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, மாநிலத்துல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு, அதை பொறுத்து தான் வாக்குகள் இருக்கு. சரிங்களா? மாநிலத்துல திமுக இருக்குன்னா திமுக மீது அதிருப்தியில மக்கள் இருக்காங்க. அப்ப திமுகவிற்கு எதிராக பொதுமக்கள் வாக்களிப்பார்கள். அதன் மூலமாக இந்த எதிர்ப்பு வாக்குகள் மூலமாக பாஜக ஒரு பத்து தொகுதிகள் வரைக்கும் பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.